வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். அமெரிக்க, கனடா மற்றும் மெக்சிகோ இடையிலான அந்த வர்த்தக ஒப்பந்தத்திற்கு வெளியே இருக்கின்ற கனேடிய பொருட்கள் மீது அமெரிக்கா 35% வரியை விதித்ததை தொடர்ந்து கனடாவினுடைய அதிபர் மார்க் கர்னி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவருமே வருகிற சில நாட்களில் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக பெடரல் அமைச்சர் டொமினிக் லெப்லாங் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கின்றார். கனடா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக உறவுகளுக்கு பொறுப்பான அமைச்சர் டொமினிக் லெப்லாங் பிரபல ஊடகம் ஒன்றிடம் பேசுகையிலே, வெள்ளை மாளிகையின் இந்த வரி உயர்வு முடிவு எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. இருப்பினும் அமெரிக்க அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகள் தகவல்கள் நிறைந்ததாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இணக்கமாகவும் இருந்ததாக அவர் விவரித்தார். அமெரிக்காவின் கவலைகள் குறித்து தனக்கு ஒரு சிறந்த புரிதல் கிடைத்ததாகவும் அவர் கூறினார். வரி குறைப்பு ஒப்பந்தம் சாத்தியமாகும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தாலும் கனடாவும் அமெரிக்காவும் இன்னும் இறுதி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான காலக்கெடுவை நெருங்கவில்லை என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டார். இரு பொருளாதாரங்களின் சிறந்த நலனுக்காக ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு நாங்கள் இன்னும் தேவையான இடத்திற்கு வந்து சேரவில்லை என்று சொல்லி அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லட்னிக் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரீருடனான தனது கலந்துரையாடல்கள் குறித்து அமைச்சர் மேலும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இது அமெரிக்க கனடா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளிலே இருக்கின்ற சிக்கலான நிலைமையை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கனடாவின் புதிய சர்வதேச வர்த்தக அமைச்சர் மனிந்தர் சித்து இவர் ஒரு அதிரடியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தென் அமெரிக்கா, தென்கிழக்காசியா, ஆப்பிரிக்கா மற்றும் பிற புதிய சந்தைகளிலே புதிய ஒப்பந்தங்கள் செய்வதிலே கவனம் செலுத்தப் போவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் கனடா ஏற்கனவே கையெழுத்திட்டிருக்கின்ற வர்த்தக ஒப்பந்தங்களை நாட்டின் வணிகங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள ஊக்குவிப்பதும் தன்னுடைய முக்கிய நோக்கம் என்று அவர் கூறியிருக்கின்றார். பிரதமர் மார்க் கர்னி கனடா மற்றும் அமெரிக்க வர்த்தகத்திற்கு பொறுப்பாக அமைச்சர் டொமினிக் லெப்லாங்கை நியமித்திருக்கின்றார். இதனால் சித்துவினுடைய கவனம் அமெரிக்கா அல்லாத மற்ற நாடுகளின் மீது இருக்கும். கனடா தற்போது 15 தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களின் மூலம் 51 நாடுகளுடன் வர்த்தக தொடர்புகளை வைத்திருக்கின்றது. இதன் மூலம் 1.5 பில்லியனுக்கும் அதிகமான நுகர்வோரை கனேடிய ஏற்றுமதியாளர்கள் அணுக முடியும் என்று சொல்லி எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் கனடா கூறுகிறது. இருந்த போதிலும் கனேடிய வணிகங்கள் அமெரிக்காவை தாண்டி மற்ற சந்தைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சித்து நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அரசியலில் வருவதற்கு முன்பு சித்து சுங்கத்தரகராக, அதாவது கஸ்டம் புரோக்கராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். இது வர்த்தக விதிகள் மற்றும் வரி விதிப்புகளை கையாள்வதிலே அவருக்கு உதவியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இதேவேளை முக்கிய நாடுகளுடனான வர்த்தக உறவுகளை மேம்படுத்துகின்ற வகையிலே சீனாவுடனான வர்த்தக பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக Joint Economic and Trade Commission என்கின்ற அமைப்பை மீண்டும் செயற்படுத்த ஒட்டாவா முயன்று வருகிறது. சீனா வர்த்தகத்திலே வற்புறுத்தல் நடைமுறைகளில் ஈடுபடுவதாக பரவலாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற நிலையிலே தொழில்துறைக்கு ஸ்திரத்தன்மையை வழங்குவதே தன்னுடைய நோக்கம் என்று சொல்லி சித்து கூறியிருக்கின்றார். இதேவேளை பிரிட்டனுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதை சித்து சூசகமாக தெரிவித்தார். கனடாவில் அதிக சீஸ் விற்பனை செய்வதற்கு பிரிட்டன் விரும்பியதாலும் கனடாவின் ஹார்மோன் கலந்த மாட்டிறைச்சிக்கு பிரிட்டன் தடை விதித்ததாலும் கடந்த ஆண்டு பேச்சுவார்த்தைகள் முறிந்தன. தற்போது இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரு தற்காலிக ஒப்பந்தம் மட்டுமே நடைமுறையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை பொறுத்தவரையிலே 2023 இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ஒட்டாவா இடைநிறுத்தியது. இது குறித்து கேட்டபோது இது ஒரு படிப்படியான அணுகுமுறை என்று சித்து பதிலளித்தார். இருதரப்பு உயர்ஸ்தானிகர்கள் மீண்டும் நியமிக்கப்படுவது முக்கிய உரையாடல்களை முன்னெடுக்க உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் விரிவான ஒப்பந்தங்களுக்கு பதிலாக மற்ற நாடுகளுடன் குறிப்பிட்ட துறை சார்ந்த ஒப்பந்தங்கள், அதாவது செக்டர் ஸ்பெசிபிக் அக்ரிமெண்ட்ஸ் கனடாவினால் பரிசீலிக்கப்படக்கூடும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அரசாங்கத்தின் செலவு குறைப்பு நடவடிக்கைகள் வர்த்தகத்துறையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து இன்னும் தொடர்ந்து ஆராயப்பட்டு வருவதாகவும் சித்து தெரிவித்திருக்கின்றார். வர்த்தக ஆணையர்கள், அதாவது ட்ரேட் கமிஷனர்ஸின் எண்ணிக்கை குறைக்கப்படுமா என்பது குறித்து அவர் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. ஆனால் அவர்களின் சேவையின் முக்கியத்துவத்தை வர்த்தக சபையில் வலியுறுத்தி இருப்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். முதலீட்டிற்கான வருமானம் மற்றும் எந்த திட்டங்கள் சிறப்பாக செயற்படுத்தப்படுகின்றன என்பதை பொறுத்து ஒரு கவனம் செலுத்தப்பட்ட அணுகுமுறை இருக்கும் என்று அவர் தன்னுடைய அறிக்கையை முடித்திருக்கின்றார். கனடாவுக்கு தற்போது இருக்கின்ற நெருக்கடியான சூழ்நிலையிலே இன்னும் நெருக்கடியை அதிகரிக்கக்கூடிய கனேடிய தொழில்துறைகள் அனைவருமே கவனத்தில் கொள்ளக்கூடிய 5 முக்கியமான விடயங்கள் தற்போது கவனத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவை பற்றி பார்த்தோமாக இருந்தால், முதலாவது விடயம் வர்த்தக தரவுகள். ஸ்டாட்டிஸ்டிக் கனடா ஜூன் மாதத்திற்கான கனடாவின் வணிக வர்த்தக இருப்பு குறித்த தனது சமீபத்திய அறிக்கையை செவ்வாய்க்கிழமை வெளியிட இருக்கின்றது. கனடா அமெரிக்கா வர்த்தக சர்ச்சையின் தொடர்ச்சியான தாக்கத்தை மதிப்பீடு செய்வதற்கு பொருளாதார வல்லுநர்கள் இந்த வர்த்தக புள்ளி விவரங்களை அவதானிப்பார்கள். இரண்டாவது விடயம் ஏர் கனடா நிறுவனத்தினுடைய வேலை நிறுத்த வாக்கெடுப்பு முடிவு. ஏர் கனடா நிறுவனத்தின் தொழிற்சங்கத்திலே இருக்கின்ற விமான பணிப்பெண்கள் வேலை நிறுத்த ஆணை கோரி வாக்கெடுப்பு நடத்துகிறார்கள். இதற்கான வாக்கெடுப்பு காலம் செவ்வாய்க்கிழமையுடன் முடிவடைகிறது. 10,000க்கும் மேற்பட்ட ஏர் கனடா விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கனேடிய பொது ஊழியர் சங்கம், அதாவது Canadian Union of Public Employees, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து விமான நிறுவனத்துடன் ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றது. சோ இந்த வாக்கெடுப்பு முடிவு வருகின்ற போது சில வேளைகளிலே ஏர் கனடா வேலை நிறுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். இது நேரடியான தாக்கங்களை கனேடிய பொருளாதாரத்திலே கடுமையாக ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த விடயம் வீட்டுச் சந்தை. கனடாவின் மிகப்பெரிய நகரங்களிலே ஜூலை மாதத்திலே வீட்டுச் சந்தைகள் எவ்வாறு இருந்தன என்பதை காட்டுகின்ற வீடு விற்பனை அறிக்கைகள் அடுத்த வாரம் வெளியாக இருக்கின்றது. கிரேட்டர் வான்கூவர் ரியல்டர்ஸ் அதன் ஜூலை மாத வீட்டு தரவுகளை செவ்வாய்க்கிழமையும், டொரண்டோ பிராந்திய ரியல் எஸ்டேட் வாரியம், அதாவது Toronto regional real estate board புதன்கிழமையும் அதன் புள்ளி விவரங்களை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது கனேடிய வீட்டு சந்தை அதனுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி காட்டும். இது நேரடியாக கனடியன் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்கனாமியில் இருக்கின்ற தாக்கங்களை வெளிப்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த விடயம் நிறுவனங்களின் வருவாய். நிறுவனங்களின் வருவாய் அறிக்கைகள் அடுத்த வாரம் தொடர்ந்து வெளிவரும். செவ்வாய்க்கிழமை சந்தைகள் மூடப்பட்டதன் பிற்பாடு சன்கோர் எனர்ஜி INC நிறுவனம் தனது இரண்டாவது காலாண்டு வருவாயை அறிவிக்க இருக்கின்றது. ரெஸ்டாரண்ட் பிராண்ட்ஸ் இன்டர்நேஷனல் INC மற்றும் BCE INC மற்றும் கனடியன் டயர் கோப் லிமிடெட் ஆகியவை வியாழக்கிழமை தங்கள் முடிவுகளை வெளியிட இருக்கின்றது. இது பங்குச்சந்தையிலே குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கங்களை காட்டும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த விடயம் பார்த்தோமாக இருந்தால் வேலைவாய்ப்பு. அதாவது கனேடிய புள்ளி விவரவியல் துறை ஜூலை மாதத்திற்கான தொழிலாளர் சக்தி கணக்கெடுப்பு, அதாவது லேபர் ஃபோர்ஸ் சர்வேயை வெள்ளிக்கிழமை வெளியிடும். ஜூன் மாதத்திலே வியக்கத்தக்க வகையில் 83,000 புதிய வேலைகள் உருவாக்கப்பட்டதால் தேசிய வேலையின்மை சதவிகிதம் 6.9% குறைந்திருந்தது. இந்த நிலையிலே அடுத்த மாதம் என்ன நடந்தது என்பதை இதிலே பார்க்கலாம். இதனூடாக வேலைவாய்ப்பு மற்றும் சந்தையிலே தொழிலாளர்களுக்கான சம்பளம் போன்ற விடயங்கள் தீர்மானிக்கப்படும் என்று நம்பப்படுகின்றது. டொரண்டோ நகரத்தின் விதிமுறைகளின்படி ஒன்டாரியோ ஒர்க்ஸ் OW அல்லது Ontario disability support programme ODSP போன்ற சமூக உதவி திட்டங்களில் இருக்கின்ற குடியிருப்பாளர்கள் தங்களுக்கு மருத்துவ காரணங்களுக்காக குளிர்சாதன வசதி அவசியம் என்று மருத்துவரிடமிருந்து குறிப்பை பெற்றால் ஒரு குளிரூட்டும் அலகு வாங்குவதற்கான நிதி உதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது ஏசி வாங்குவதற்கான நிதி உதவிக்கு விண்ணப்பிக்கலாம். யூனிட்டி ஹெல்த் நெட்வொர்க்கிலே குடும்ப மருத்துவராக பணிபுரிகின்ற டாக்டர் சமந்தா கிரீன் வெப்பம் ஒரு தீவிரமான சுகாதார ஆபத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பாக குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு இந்த மானியம் பற்றி தெரியாது என்று சொல்லியிருக்கின்றார். பல சமூக உதவி பணியாளர்களுக்கு கூட, சுகாதார பணியாளர்களுக்கு கூட இது தெரியாது என்று சொல்லியிருக்கின்றார். இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பல ஆண்டுகளாக அவர் முயன்று வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக தற்போது அவரே நேரடியாக சமூக அமைப்புகளுடன் இணைந்து தற்காலிக ஏசி கிளினிக்குகளை நடத்தி வருகிறார். கடந்த மாதம் ஒரு கிளினிக்கிலே 18 பேருக்கு மருந்து சீட்டுகளுக்கு பதிலாக ஏசி வாங்குமாறு மருந்து சீட்டிலே எழுதி கொடுத்திருந்தார். இந்த கிளினிக்குகள் நோயாளிகளுக்கு உடல் பரிசோதனைகளை செய்யாமல் வெப்பத்தினால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ அபாயங்கள் மற்றும் குளிரூட்டும் கருவிகளின் தேவை குறித்து அறிவுறுத்துகிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுமார் $400 வரை நிதியுதவி பெற முடியும். இது ஒரு குளிரூட்டும் அலகு வாங்குவதற்கான நிதியுதவியாக சொல்லப்படுகின்றது. மேலும் புற்றுநோய், நாட்பட்ட இதயம் அல்லது நுரையீரல் நோய்கள் போன்ற தீவிர நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த உதவிக்கு அதிக தகுதியானவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. டொரண்டோவில் அதிகரித்து வருகின்ற வெப்ப அலைகளால் ஏற்படும் கடுமையான உடல்நல பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாப்பதே இந்த முயற்சியினுடைய நோக்கம் என்று சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக இந்த தகவலை கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடாவின் லண்டன் வெம்பிளி ஸ்டேடியத்திலே நடந்த ஒயாசிஸ் இசை நிகழ்ச்சியின் போது நபரொருவர் விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை இரவு 10:30 அளவிலே இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. உயிரிழந்தவர் 40 வயது மதிக்கத்தக்கவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துயர சம்பவத்தினால் தாங்கள் அதிர்ச்சியும் துயரமும் அடைந்துள்ளதாக ஒயாசிஸ் இசைக்குழு இரங்கல் தெரிவித்திருக்கின்றது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு மெட்ரோபோலியன் காவல்துறை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. வெம்பிளியில் திட்டமிடப்பட்டிருந்த மற்ற நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படாமல் திட்டத்தின்படியே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் அமேசான் சிஏ தளத்திலே விற்பனை செய்யப்பட்ட only fire smokeless table top fire pit எனப்படுகின்ற ஃபயர் பிட் தயாரிப்பானது தீ மற்றும் வெடிப்பு அபாயம் காரணமாக விற்பனையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. ஹெல்த் கனடா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. சூடாக இருக்கும் போது எரிபொருள் நிரப்பினால் தீப்பிழம்புகள் பீச்சியடித்து அல்லது வெடித்து சிதறும் நிலை ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தயாரிப்பு கனடாவின் பாதுகாப்பு தரங்களுக்கு இணங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு உற்பத்தியாளர்கள் தாமாக முன்வந்து இந்த பொருளை திரும்ப பெற மறுத்ததால் அமேசான் சிஏ தளத்திலிருந்து இது நீக்கப்பட்டிருந்தது. கனடாவில் இதனால் இதுவரை காயங்கள் ஏதும் பதிவாகவில்லை என்றாலும் நுகர்வோர் உடனடியாக இதை பயன்படுத்துவதை நிறுத்தி அதை அப்புறப்படுத்தும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்ததாக என்விரான்மெண்ட் கனடாவினுடைய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது காட்டுத்தீ புகையின் காரணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோவின் காற்றுத்தரம் உலகின் மிக மோசமானதில் ஒன்றாக இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. IQAir தரவரிசையின்படி மிகவும் மாசடைந்த நகரங்களில் டொரண்டோ இரண்டாவது இடத்தை பிடித்தது. என்விரான்மெண்ட் கனடா தெற்கு ஒன்டாரியோ பகுதிக்கு சிறப்பு காற்றுத்தர எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இது திங்கட்கிழமையும் தொடரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மக்கள் வெளிப்புற நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வயதானவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் நாட்பட்ட நோயாளிகள் அதிக ஆபத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணெரிச்சல், தலைவலி, இருமல் மற்றும் மூச்சு திணறல் போன்ற உடல்நல பாதிப்புகள் இதனால் ஏற்படலாம் என்பதன் காரணமாக தேவையற்ற பயணங்களை குறைத்து பாதுகாப்பான சூழ்நிலையில் இருத்தல் சிறப்பு. ஒன்டாரியோவின் முன்னாள் துணைநிலை ஆளுநர் ஹிலாரி வெஸ்டன் தன்னுடைய 83வது வயதிலே காலமாகி இருக்கின்றார். அவர் ஒன்டாரியோவின் 26வது துணைநிலை ஆளுநராகவும், அதாவது 1997 தொடக்கம் 2002 வரை, அதே போல ஹோல்ட் ரென்ஃப்ரூ நிறுவனத்தினுடைய துணைத் தலைவராகவும் பணியாற்றி இருக்கின்றார். அவர் கனடாவின் செல்வந்த குடும்பங்களில் ஒன்றான வெஸ்டன் குடும்பத்தைச் சேர்ந்தவர். கடந்த 2003ஆம் ஆண்டு அவருக்கு ஆர்டர் ஆஃப் கனடா எனப்படுகின்ற உயரிய விருதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் ஒரு கனடா முழுவதும் பிரபலமான பரோபகாரியாக இருந்திருக்கின்றார். அதாவது அதிக உதவிகளை வழங்குபவராக இருந்திருக்கின்றார். ஹிலாரி மற்றும் கலன் வெஸ்டன் அறக்கட்டளை மூலம் தொண்டு நிறுவனங்களுக்கு அவர் சுமார் $150 மில்லியன் வரை வழங்கியிருக்கின்றார். கனேடிய எழுத்தாளர்களை அவர் பெரிதும் ஆதரித்தும் இருக்கின்றார். அவருடைய பண்புகளை பற்றி பார்க்கின்ற போது அவரது நேர்த்தி, தாராள மனப்பான்மை, பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்காக அதீதமாக அவர் பாராட்டப்பட்டிருக்கின்றார். அவருக்கான இரங்கல்களை சேனல் சார்பாக நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நோவாஸ்கோசியாவில் இருக்கின்ற RCMP காவல் நிலையம் ஒன்றிலே பழங்குடியினருக்கு சொந்தமான கஞ்சா விற்பனை நிலையங்களுக்கு எதிராக காவல்துறை நடவடிக்கை எடுத்ததை கண்டித்து ஒரு பெரும் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை மிக்மாக் பழங்குடியினரின் இறையாண்மை மீதான தொடர்ச்சியான தாக்குதல் என்று போராட்ட ஏற்பாட்டாளர்கள் கூறியிருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமைவாதத்தை பார்க்கின்ற போது வரலாற்று உடன்படிக்கைகளின் கீழ் தங்களுக்கு வர்த்தகம் செய்ய உரிமை உண்டு என்றும், ட்ரக் ஹவுஸ் எனப்படுகின்ற பாரம்பரிய வர்த்தக நிலையங்களை இயக்க உரிமை இருக்கின்றது என்றும் அவர்கள் வாதிடுகிறார்கள். RCMP அந்த கடைகளை சட்டவிரோத கஞ்சா விற்பனை நிலையம் என்று கூறி கஞ்சா மற்றும் முத்திரையிடப்படாத புகையிலையை கைப்பற்றியிருக்கின்றது. இதேவேளை சமூகத்தின் கோரிக்கையை பார்த்தோமாக இருந்தால் தம்மீது கஞ்சா சட்டத்தை அமல்படுத்த வேண்டாம் என பழங்குடியின சமூகம் RCMPயிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. மேலும் அவர்கள் தங்களுக்கென்று சொந்த விதிமுறைகளை உருவாக்கி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகின்றது. கனடாவினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட கலாச்சாரத்திலே இப்படியான நெருக்கடிகள் ஏற்படுவது வழமையான ஒன்று என்றாலும் கூட அவர்களுடைய உரிமைவாதம் இங்கே முக்கியமான ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னே வான்கூவர் துறைமுக அதிகாரிகள் மற்றும் பிரீமியர் டேவிட் ஈபியுடன் சந்திப்புகளை திடீரென்று நடத்தியிருந்தார். இந்த சந்திப்புகள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து வான்கூவர் பிரைட் அணிவகுப்பிலே பிரதமர் எதிர்பாராத விதமாக பங்கேற்றார். இந்த பிரீமியர்களுடனான சந்திப்பை பொறுத்தவரையிலே வர்த்தக பிரச்சனைகள் நிலவுகின்ற சூழ்நிலையிலே ஊடகங்களுக்கு தரவுகள் எதுவும் தெரிவிக்கப்படாமல் மூடப்பட்ட நிலையில் தான் அந்த சந்திப்பு நடைபெற்றிருந்தது. அதன் பின்னர் பப்ளிக்லே அவர் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தன்னுடைய ஆதரவாளர்களுடன் இந்த பிரைட் அணிவகுப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றார். பிரைட் அணிவகுப்பை கனடாவினுடைய பன்முகை தன்மையை கொண்டாடுகின்ற ஒரு கனடா சாராம்சம் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். கனடாவின் வடமேற்கு ஒன்டாரியோ மற்றும் பிரைரி பகுதியிலிருந்து பரவுகின்ற காட்டுத்தீ புகையால் வடக்கு ஒன்டாரியோவின் பல பகுதிகளில் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக கிரேட்டர் சட்பரி, நோர்த்பே, ஷூஸ்டே, மேரி மற்றும் டிம்மின்ஸ் உள்ளிட்ட பல பிராந்தியங்களுக்கு கனடாவின் சுற்றுச்சூழல் திணைக்களம் சிறப்பு காற்றுத்தர அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றது. அதிகாரிகளின் தகவல்களின்படி மோசமான காற்றின் தரம் மற்றும் குறைந்த பார்வை திறன் ஆகியவை சில பகுதிகளிலே ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காட்டுத்தீ புகையின் காரணமாக மூக்கு மற்றும் தொண்டையில் எரிச்சல், தலைவலி, லேசான இருமல் போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கின்றது. மேலும் மூச்சு திணறல், மார்பு வலி அல்லது கடுமையான இருமல் போன்ற தீவிரமான அறிகுறிகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றதாம். பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வைக்கவும், காற்று சுத்திகரிப்பான்களை பயன்படுத்தவும், தவிர்க்க முடியாமல் வெளியே செல்ல நேர்ந்தால் N95 முகக்கவசங்களை அணியவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிலைமைகள் விரைவாக மாறக்கூடும் என்பதால் மக்கள் நிகழ்நேர காற்றுத்தர தகவல்களை பெற்றுக்கொள்ள canada.ca/wildfiresmoke எனப்படுகின்ற இணையதளத்தில் அல்லது airhealth.ca எனப்படுகின்ற இணையதளத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். கனடாவின் மரடைம் மாகாணங்களான நியூ புரூன்ஸ்விக், நோவாஸ்கோஷியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட்ஸ் ஐலண்ட் போன்ற பகுதிகளிலே நெருப்பு மூட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நியூ புரூன்ஸ்விக்கில் முழுமையான தடை காரணமாக செயின்ட் ஜோன் நகரிலே வான வேடிக்கை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. நோவாஸ்கோஷியாவிலே தடையை மீறினால் $25,000 அபராதம் விதிக்கப்படும் என்றும் எரிவாயு மற்றும் கரி அடுப்புகளுக்கு அனுமதி இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
நோவாஸ்கோஷியாவிலே தொழில்முறை வானவேடிக்கைகளுக்கு மட்டும் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டில் முழுமையான தடை அமலில் உள்ளதுடன் அனைத்து அனுமதிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து மாகாணங்களிலும் தினமும் மதியம் 2 மணிக்கு கட்டுப்பாடுகள் குறித்த புதிய தகவல்கள் வெளியிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. காட்டுத்தீ அச்சுறுத்தலை வெப்பமான இந்த சூழ்நிலையிலே கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவதற்காக இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவில் ஜோன் ஸ்ட்ரீட் மற்றும் அடிலைட் ஸ்ட்ரீட் வெஸ்ட் சந்திப்புக்கு அருகிலே கடந்த சனிக்கிழமை இரவு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் 36 வயதுடைய நபர் ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிசிசாகா பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய நபர் மற்றும் டொரண்டோவைச் சேர்ந்த 22 வயதுடைய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கி வைத்திருந்தது உட்பட பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர் சுடப்பட்ட பிறகு ஒரு கார் அவர் மீது ஏற்றிச் செல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத நேரில் பார்த்த சாட்சியங்கள் கூறுகிறது. கனடிய காவல்துறை இது தொடர்பாக தீவிர விசாரணைகளை நடத்தி வருகிறது. டொரண்டோவின் கென்சிங்டன் மார்க்கெட் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திலே ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 5 மணி அளவில் பெலாவியூ மற்றும் வேல்ஸ் அவென்யூக்களுக்கு அருகாமையில் இந்த கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த 30 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரை மீட்டு உள்ளூர் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். பாதிக்கப்பட்டவரின் வயது முன்னர் 40களில் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் பிரேஸ்பிரிட்ஜ் நகரிலே எரிந்த நிலையிலே வீடு ஒன்றிலிருந்து 3 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. முதலில் துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றார்கள். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 29 வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகிறார்கள். சந்தேக நபரால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சடலங்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்த பிரேத பரிசோதனை நடத்தப்பட இருக்கின்றது. டொரண்டோவின் ஹைபார்க் பகுதியிலே திருடப்பட்ட வாகனம் ஒன்று ஒரு வீட்டின் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:35 அளவிலே பசிபிக் அவென்யூ மற்றும் ஒக்மவுண்ட் சாலைக்கு அருகிலே நடைபெற்றிருக்கின்றது. 2 வாகனங்கள் மோதியதில் திருட்டு வாகனம் நடைபாதையில் ஏறி வீடு மற்றும் மின்கம்பத்தின் மீது மோதி இருக்கின்றது. விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தில் இருந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிவிட்டார்கள். இந்த விபத்திலே யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. வீட்டின் உரிமையாளர் ஸ்டீவ் மூன் வீட்டின் முகப்பு மற்றும் கைப்பிடி கம்பிகள் சேதமடைந்ததாக கூறியிருக்கின்றார். காவல்துறை இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகிறது.
கனடாவின் ஓன் பகுதியிலே கடந்த சனிக்கிழமை இரவு 2 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்திலே 69 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்திலே மேலும் 6 பேர் காயமடைந்திருப்பதாக ஜோக் பிராந்திய காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இரவு 11 மணியளவிலே ஹைவேஸ் 27 மற்றும் ருதர்ஃபோர்ட் ரோட் சந்திப்புக்கு அருகிலே இந்த விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மற்றும் அவசர மருத்துவ குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். விபத்துக்குள்ளான வாகனங்களில் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் தீப்பற்றிய வாகனத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் உடனடியாக அதிலிருந்து வெளியேறியதால் பெரும் அனர்த்தத்தை தவிர்க்க முடிந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலே படுகாயமடைந்த 69 வயதுடைய பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:50 அளவிலே போலீசார் தங்கள் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். காயமடைந்த மற்ற 6 பேரும் சிகிச்சைக்காக அருகிலுள்ள வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. கனடாவின் மனிடோபாவில் 2 தனித்தனி சம்பவங்களில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார்கள். வினிபெக்கிற்கு கிழக்கே இருக்கின்ற ரெனால்ட்ஸ் போண்டிலே ஒன்டாரியோவைச் சேர்ந்த 70 வயதுடைய முதியவர் ஒருவர் நீரில் மூழ்கி பலியாகி இருக்கின்றார். சில மணி நேரங்களுக்கு பிறகு வினிபெக்கின் வடமேற்கு கடற்கரையிலே மிதக்கும் சாதனத்திலிருந்து ஏரியில் விழுந்த வினிபெக்கைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரும் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் அவருடன் இருந்த மற்றொருவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். RCMP காவல்துறையினர் 2 சம்பவங்கள் குறித்தும் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். இலகுவாக பாதிக்கப்படக்கூடிய நபராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற, அதாவது வல்னரபிள் பர்சன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற கெஸ்டின் மேரி வெட்டர் எனப்படுகின்ற 32 வயதுடைய பெண் காணாமல் போயிருப்பது தற்போது பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நோவாஸ்கோசியா நிக்டாக்ஸ் ஹைவே 10க்கு அருகிலேதான் இந்த பெண் காணாமல் போயிருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 2 மதியம் 1:25 அளவிலிருந்து இவரை காணவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இவருடைய அடையாளங்களாக பார்க்கப்படுவது 5 அடி 4 அங்குல உயரம், 206 பவுண்டுகள் எடை, பொன்னிற முடி மற்றும் ஹெசல் நிற கண்கள், வலது தோள்பட்டை, இடது இடுப்பு, இடது தோள்பட்டை, இடது முன்னங்கை ஆகியவற்றிலே பச்சைகளும் இருக்கின்றது. இவரை கண்டால் உடனடியாக 911 என்ற இலக்கத்தை அழைக்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். ஹனிகார்பர் பகுதியிலே, அதாவது நெடுஞ்சாலை 400க்கு அருகாமையிலே விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ட்ரக் ஒன்று பள்ளத்திலே கவிழ்ந்ததில் 2 பேர் காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஹனிகார்பருக்கு வடக்கே தெற்கு திசை நோக்கி செல்லும் நெடுஞ்சாலை 400 ஒரு வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்தாகத்தான் இது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சதர்ன் ஜோர்ஜியன் பே OPP நடத்தி கொண்டிருக்கின்றது. கிடைத்த தகவல்களின்படி கேம்பர் ட்ரெய்லர் ஒன்றை இழுத்துச் சென்ற ட்ரக் ஒன்று சாலையோர பாதுகாப்பு தடையின் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்திலே காயமடைந்த ட்ரக் பயணிகள் இருவரும் பாராமெடிக்ஸினால் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். மேலும் அவர்களுடன் இருந்த செல்லப்பிராணி பேரியில் இருக்கின்ற ஒரு கால்நடை மருத்துவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து காரணமாக நெடுஞ்சாலை 400 தெற்கு நோக்கிய பாதையில் ஒரு வழித்தடம் மூடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்றது. கனடாவின் லண்டன் நகரில் கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் அதிகாரிகளின் பிழையால் தவறுதலாக விடுவிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. 2 நாட்கள் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு லண்டன் காவல்துறையினர் அவரை கண்டுபிடித்து மீண்டும் கைது செய்திருக்கிறார்கள். லண்டன் நகரைச் சேர்ந்த 28 வயதான கொடி ஆண்டோனி லெப்லாங் ஆஷே எனப்படுகின்ற நபர்தான் இவ்வாறு தவறுதலாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். கொலை முயற்சி உள்ளிட்ட பல கடுமையான குற்றச்சாட்டுகளின் கீழ் நீதிமன்ற காவலில் இருந்த இவர் தவறுதலாக விடுவிக்கப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு லண்டன் நகருக்கு வெளியே வைத்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கனடாவின் ஒன்டாரியோ பிரேஸ்பிரிட்ஜ் பகுதியிலே 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று துப்பாக்கிச் சூட்டின் மூலம் இந்த படுகொலை சம்பவம் செய்யப்பட்டிருப்பதாக பிந்திய தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பிரேஸ்பிரிட்ஜை சேர்ந்த 29 வயதான மிச்சல் கிரே எனப்படுகின்ற நபர் தேடப்படுகிறார். சந்தேக நபர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை, தலைமறைவாக இருக்கின்றார் என்றும் பொதுமக்களுக்கு தற்போதைக்கு பொது அச்சுறுத்தல் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பிரான்போர்டிலே கடந்த சனிக்கிழமை அதிகாலை நடந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பிரான்போர்ட்டை சேர்ந்த 27 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர் மீது 2ஆம் நிலை கொலை மற்றும் 2 நன்னடத்தை உத்தரவுகளை மீறிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் மற்றும் அப்பகுதி வாசிகள் தங்கள் பாதுகாப்பு குறித்து அச்சத்தையும் கவலைகளையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பகுதியில் சமீப காலமாக துப்பாக்கிச் சூடு உட்பட பிற வன்முறை சம்பவங்கள் அதிகமாக பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கிச்னர் மற்றும் ஓட்டலோ வணிக வளாகங்களிலே ஒளிந்திருந்து பெண்களை பார்க்கின்ற சம்பவங்கள் மற்றும் வீடியோ எடுக்கின்ற சம்பவங்கள் தொடர்பாக அடையாளம் காணப்பட்ட 56 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முதல் சம்பவத்திலே ஃபேர்வியூ மாலிலே ஆடை மாற்றும் அறையில் இருந்து ஒருவரை இவர் ரகசியமாக வீடியோ எடுத்திருக்கின்றார். இரண்டாவது சம்பவத்தில் கொனஸ்டிகா மாலிலே தனது காலணியில் பதிவு செய்கின்ற ஒரு கருவியை வைத்து பெண்களை படம் பிடித்திருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபர் மீது 2 ஒளிந்திருந்து பார்த்தல் குற்றச்சாட்டுகள் மற்றும் கிரிமினல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. லண்டனின் டவுன் டவுன் நகரிலே நடந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணிக்கு மேலே கோல்போன் ஸ்ட்ரீட் மற்றும் பிரின்சஸ் அவென்யூ சந்திப்புக்கு அருகாமையிலே நடந்திருக்கின்றது. 2 ஆண்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு தான் இந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக ஒரு சந்தேக நபர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருப்பதோடு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற கத்தி ஒன்றை போலீசார் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்திலே வேறு சந்தேக நபர்கள் யாரும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொன்றியல் லாசலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வீதியில் மயக்க நிலையில் காணப்பட்ட 37 வயதுடைய பெண்ணொருவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலே சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவ இடத்திலே மது போதையில் வாகனம் ஓட்டிய சந்தேகத்தின் பேரிலே 37 வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் காரில் அடிபட்டாரா, காரில் இருந்து விழுந்தாரா அல்லது குதித்தாரா என்பது போன்ற பல கோணங்களில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சம்பவம் அதிகாலையில் நடந்தாலும் சாட்சிகள் இல்லாததாலும் போலீசார் பாதுகாப்பு கேமரா பதிவுகள் மற்றும் பக்கத்து வீடுகளில் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்திலே வாகனம் ஒன்று சம்பந்தப்பட்டுள்ளது என்பதை போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அது எப்படி நடந்தது என்பது மர்மமாகத்தான் இருக்கின்றதாம். மொன்றில் எஹான்ஸ்டிக் காட்வில்லே பகுதியில் இருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பிலே கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. 33 வயதுடைய பெண் ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவ இடத்திலேயே 34 வயதுடைய ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரும் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 9:30 அளவில் நடைபெற்றிருக்கின்றது. காவல்துறை விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வினிபெக்கின் ரிவர் குரோ பகுதியிலே காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதிக சத்தம், அதிக வேகம் மற்றும் அபாயகரமான முறையிலே வாகனம் ஓட்டுவது குறித்து அதிக புகார்கள் பொதுமக்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே போலீஸ் பிரசன்னம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பெர்லிங்டன் நெடுஞ்சாலை 403 ஒரு கடுமையான ஒற்றை வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலே ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார் என்றும் வேறு எவருக்கும் காயங்கள் ஏதுமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:50 அளவிலே வாட்டர்டவுன் சாலை மற்றும் நெடுஞ்சாலை 6க்கு இடையிலே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. விசாரணைக்காக மேற்கு நோக்கிய நெடுஞ்சாலை 403 மூடப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து திசை திருப்பப்பட்டிருக்கின்றது. பெர்லிங்டன் OPP அதாவது ஒன்டாரியோ மாகாண காவல்துறை விசாரணைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. நேயர்களே, மேலதிக தகவல்கள் வருகின்ற போது அவற்றை அடுத்தடுத்த வீடியோக்களிலே வெளியிடுவோம். வெஸ்ட் வான்கூவரிலே ஹார்பர் குரூசிஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான ஹார்பர் பிரின்சஸ் எனப்படுகின்ற சுற்றுலா படகு ஒன்று நேற்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்து சரியாக ஞாயிற்றுக்கிழமை காலை 11:30 அளவில் நடந்திருக்கின்றது. விபத்தில் ஒரு பயணி காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். கனடிய கடலோர காவற்படை, வான்கூவர் காவல்துறை மற்றும் சிவிலியன் படகுகள் மீட்பு பணியில் ஈடுபட்டன. காயமடைந்த பயணி ஒரு ஹோவர்கிராப்ட் மூலம் கரைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்குள்ளான படகு கடலோர காவல் படையின் உதவியுடன் பாதுகாப்பாக துறைமுகத்திற்கு திரும்பியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருக்க.